ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடக்கூடிய, அதாவது ஆளினால் அழகுராணி அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரே சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் அவரைக்காயை வச்சு. ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பல் பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு துண்டளவுக்கு இஞ்சியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த வெங்காயமும் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 2 சின்ன தக்காளியாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியும் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அது கூடவே 1 ஸ்பூன் மல்லித்தூள். ஃபைனலாக நான் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா சப்பாத்தி இதுக்கெலாம் நம்ம கரம் மசாலா போட்டு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஓரளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு இப்போ இதை நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக அதே வாணலியில் நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிய விட்டலாம். சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே கருவேப்பிலையும் 2 கொத்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் தான் சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம நல்லா 2 தடவை கழுவிட்டு நல்லா வடிகட்டிட்டு நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணோம் அப்படின்னா சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ அவரைக்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ அவரைக்காய் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் அவரைக்காய் வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். அப்பப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி இல்லை அப்படின்னா அடிப்பிடிச்சிடும். ஸோ அதனால் அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அவரைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதாவது முழுசாக வெந்துடாமல் நம்மளுக்கு வந்து ஒரு 70% அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு காயோட கலரு நல்லா சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுது. ஸோ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து தொக்கு மாதிரி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்னோடய டிமார்ட் ஷாப்பிங் vlog video வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி நான் என்ன ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன், பாருங்கள்.
ஸோ இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சுட சுட சூப்பரான அவரைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே சுட சுட இருக்க சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டை வந்து சொல்லவே முடியாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறகுகள் சேனலில் கிவ் அவே போய்கிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ஃபுல்லாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.